தமிழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை எப்போது மாற்றப்படும் என்ற கேள்வி கடந்த சில மாதங்களாகவே பேசுபொருளாக இருக்கிறது. இது பற்றி மூத்த அமைச்சர்கள் பலரும் ஸ்டாலினுக்கு சில அறிவுறுத்தல்களை வழங்கி வந்தனர். அப்போதெல்லாம் ஸ்டாலின் சொன்ன ஒரே வார்த்தை பாலாஜி வரட்டும், செய்துவிடலாம் என்பதுதான். அதாவது பண மோசடி வழக்கில் விசாரணை கைதியாக புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வெளியே வரட்டும், அதன் பிறகு முடிவு செய்யலாம் என்ற நிலைப்பாட்டில் ஸ்டாலின் உறுதியாக இருந்துள்ளார். அவர் எதிர்பார்த்தது போலவே செப்டம்பர் இருபத்தி ஆறு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. மேலும் கீழமை நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் பிரதான வழக்கின் விசாரணையில் அமலாக்கத்துறை எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. இவ்வாறு அனைத்து விஷயங்களும் சாதகமாக அமைய இரவே சிறையில் இருந்து வெளியே வந்தார் செந்தில் பாலாஜி. இந்நிலையில் இவருக்கு எந்த துறை வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. சிறைக்கு செல்வதற்கு முன்பாக மின்சாரத்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை ஆகியவற்றை தன்வசம் வைத்திருந்தார். இதனை பிரித்த அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் முத்துசாமி ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. இதில் இரண்டும் திரும்ப அளிக்கப்படுமா, இல்லை ஏதேனும் ஒரு துறை மட்டும் அளிக்கப்படுமா என்ற கேள்வி எழுகிறது. மின்சாரத்துறை மட்டும் மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு அளிக்க ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாக விவரம் தெரிந்தவர்கள் கூறுகின்றனர். மூத்த அமைச்சர்கள் உடன் ஆலோசனை நடத்தப்படும் எனவும் அடுத்த சில நாட்களில் அமைச்சரவை மாற்றம் நிகழும் எனவும் கூறுகின்றனர். இந்நிலையில் ரூபாய் நானூறு கோடி மின்மாற்றி கொள்முதல் ஊழல் விவகாரத்தில் ஓராண்டாக நடவடிக்கை எடுக்காதது ஏன் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இதில் முதல் எதிரியாக விசாரிக்கப்பட வேண்டியவர் அப்போதைய மின்துறை அமைச்சரான செந்தில் பாலாஜி தான் என்று கூறியுள்ள அன்புமணி ராமதாஸ் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை மின் வாரியத்திற்கு அதிக விலை கொடுத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு மின்மாற்றிகள் வாங்கப்பட்டதில் வாரியத்திற்கு ரூபாய் நானூறு கோடி இழப்பு ஏற்பட்டதாகவும் அது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு கையூட்டு தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகத்தில் அறப்போர் இயக்கம் புகார் அளித்து ஓராண்டுக்கும் மேலாகியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அரசு நிர்வாகத்தை சீரழிக்கும் ஊழல் குறித்த புகார் மீது நடவடிக்கை எடுப்பதில் தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் காட்டும் அலட்சியமும் தாமதமும் கண்டிக்கத்தக்கவை. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின்சார வாரியத்துக்கு நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு மின்மாற்றிகள் வாங்கப்பட்டிருக்கின்றன. வெளிப்படையான ஒப்பந்த புள்ளிகள் மூலம் பல்வேறு ஒப்பந்ததாரர்களிடமிருந்து அவர்கள் குறிப்பிட்ட விலை புள்ளிகளை விட குறைந்த விலைக்கு மின்மாற்றிகள் வாங்கப்பட்டதாக அரசு கூறிக்கொள்ளும் போதிலும் வெளி சந்தையை விட அதிக விலை கொடுத்துதான் மின்மாற்றிகள் வாங்கப்பட்டுள்ளன. எடுத்துக்காட்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஐநூறு கிலோ வோல்ட்ஸ் ஆம்பியர் திறன் கொண்ட எட்நூறு மின்மாற்றிகள் வாங்கப்பட்டன.
அதற்காக கோரப்பட்ட ஒப்பந்த புள்ளிகளில் இருபத்தி ஆறு ஒப்பந்ததாரர்கள் சொல்லி வைத்தது போன்றும் ஒரு மின்மாற்றிக்கு ரூபாய் பதிமூன்று லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது என்ற விலையை குறிப்பிட்டிருந்தனர். அதைத் தொடர்ந்து அவர்களுடன் பேச்சு நடத்தி விலையை குறைத்தும் ரூபாய் பன்னிரண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு என்ற விலைக்கு வாங்கியதாக மின்வாரியம் தெரிவித்தது. ஆனால் மத்திய அரசால் நடத்தப்படும் மின்னணு சந்தை களத்தில் இதன் விலை ரூபாய் எட்டு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்றாயிரம் மட்டும்தான். தமிழ்நாடு மின்வாரிய பொறியாளர் சங்கத்தினர் குறிப்பிடும் விலை ரூபாய் ஏழு லட்சத்து எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணு தான். இவை அனைத்தையும் விட குறைவாக ஒரு மின்மாற்றி ரூபாய் ஏழு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி பதினொன்று என்ற விலைக்கு ராஜஸ்தான் மாநில அரசு வாங்கியுள்ளது. மின்மாற்றிகளை வாங்குவதில் திட்டமிட்ட கூட்டு சதி நடைபெற்றுள்ளது. ஆட்சியாளர்களின் ஆசி பெற்ற ஒப்பந்ததாரர்கள் திட்டமிட்டு சந்தை விலையை விட ஐம்பது சதவீதம் கூடுதலாக விலையை குறிப்பிட்டுள்ளனர். ஒப்பந்த ஏலத்தில் பங்கேற்ற அனைத்து ஒப்பந்ததாரர்களும் சொல்லி வைத்தது போல ஒரே விலையை, அதுவும் சந்தை விலையை விட அதிக விலையை குறிப்பிடுவது இயல்பாக நடக்க வாய்ப்பில்லை. கூட்டு சதி நடந்தால்தான் இது சாத்தியம். ஒப்பந்ததாரர்கள் கட்டுப்படியாகும் விலையை குறிப்பிடவில்லை என்றால் அந்த ஒப்பந்த ஏல நடைமுறையை ரத்து செய்துவிட்டு புதிய ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் அவர்கள் குறிப்பிட்ட விலையில் சிறிதளவு குறைத்து மின் வாரியத்துக்கு பணத்தை மிச்சப்படுத்தியதை போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது தமிழக அரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை மொத்தம் பத்து முறை ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளன. ஒவ்வொரு முறையும் இதே போன்ற கூட்டு சதியும் முறைகேடுகளும் அரங்கேற்றப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக ரூபாய் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி இரண்டு கோடிக்கு பல்வேறு திறன் கொண்ட மின்மாற்றிகள் வாங்கப்பட்டதில் ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி அளவுக்கு அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த முறைகேடு குறித்த அனைத்து ஆதாரங்களுடன் அறப்போர் இயக்கம் கடந்த ஆண்டு ஜூலை ஆறாம் நாள் கையூட்டு தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகத்தில் அறப்போர் இயக்கம் புகார் அளித்தது.
சேலம் புறநகர்
ஆனால் அதன் மீது முதற்கட்ட விசாரணை கூட இதுவரை காவல்துறை தொடங்கவில்லை. அறப்போர் இயக்கம் கடந்த காலங்களில் பல்வேறு ஊழல்களையும் முறைகேடுகளையும் வெளிக்கொண்டு வந்துள்ளது. கடந்த அதிமுக ஆட்சியின் போது அறப்போர் இயக்கம் ஒவ்வொரு முறை ஊழல் புகார்களை கூறும்போது அதை சுட்டிக்காட்டி அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று முழங்குவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார் அன்றைய எதிர்க்கட்சி தலைவரான மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இப்போது முதலமைச்சரானவுடன் அறப்போர் இயக்கத்தின் குரல்கள் அவரது செவிகளில் விழவில்லை. மின்மாற்றி கொள்முதலில் ஏற்பட்ட இழப்புக்கு காரணம் அப்போதைய மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, மின்வாரிய தலைவர் ராஜேஷ் லகானி, நிதி கட்டுப்பாட்டாளர் வி காசி ஆகியோர்தான் என்று குற்றம் சாட்டுவதற்கு போதுமான ஆதாரங்கள் கையூட்டு தடுப்பு பிரிவிடம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஆனாலும் அவற்றின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் கையூட்டு தடுப்பு பிரிவு அமைதி காப்பது ஏன்? ஆளுங்கட்சி தரப்பில் தரப்படும் அழுத்தம் தான் அதற்கு காரணம் என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. தமிழ்நாடு கையூட்டு தடுப்பு பிரிவு நடுநிலையான நேர்மையான அமைப்பாக செயல்படவில்லை என்றும் ஆட்சிக்கு யார் வந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாகவே செயல்படுவதாகவும் சென்னை உயர்நீதிமன்றம் பல முறை கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஆனாலும் கையூட்டு தடுப்பு பிரிவு அதன் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளாமல் ஆட்சியாளர்களின் ஊழல்களை மூடி மறைக்க துணை போவது நியாயமல்ல.
மின்மாற்றி கொள்முதலில் நடந்த முறைகேடுகளில் முதல் எதிரியாக விசாரிக்கப்பட வேண்டியவர் மின்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி. ஊழல் வழக்கில் சிறை சென்று நானூத்தி எழுபத்தி ஒன்று நாள் சிறைவாசத்திற்கு பிறகு விடுதலையான அவரை பெரும் தியாகம் செய்தவர் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாராட்டுகிறார். செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக அரசு எந்திரமே செயல்படுகிறது. அவ்வாறு இருக்கும்போது மின்மாற்றி கொள்முதல் முறைகேடு விவகாரத்தில் நியாயம் கிடைக்காது. எனவே மின்மாற்றி கொள்முதலில் அரசுக்கு ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி இழப்பு ஏற்பட்டது குறித்து சிபிஐ விசாரணைக்கு தமிழ்நாடு அரசு ஆணையிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.